ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி கிளியரன்ஸ் சேல் ஆரம்பிச்சிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த சாரீஸ் எல்லாம் வந்து கிளியரன்ஸ் சேல் மாதிரி போட போகிறோம். சரிங்களா? இதோட லைவும் போயிட்டுருக்கு, வீடியோவும் போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் வந்து குரூப்பில் சென்ட் பண்ண மாட்டோம். குரூப் லிங்க்கு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீ வித் ப்ளவுஸோட காமிச்சிட்ருக்கேன். ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். டக் டக்குன்னு வாங்க, வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஃபோட்டோஸ் கிடையாது. ஒவ்வொரு சாரியாக காமிச்சிடுறேன். சாரீ வித் ப்ளவுஸோடு காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ராணி பிங்க் கலர், நூற்றி இருபத்தி மூணாம் நம்பர் சாரி, முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க. நூற்றி இருபத்தி மூணு எல்லோ வித் ராணி பிங்க், நல்ல ஒரு ஃபேமஸான கலர். முந்நூற்றி ஐம்பது ரூபா. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். சரிங்களா? டக் டக்குன்னு வாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது. இது ஒரு கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு orange with maroon colour, orange with maroon colour தெரியுதா? சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வந்துடும். டுவெல் கலரில் இருக்கும் ப்ளவுஸு. ஆரஞ்சு வித் மெரூன், நல்ல ஒரு குங்குமம் மெரூன். முந்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கனாலும். அடுத்த சாரி ஒரு க்ரீன் வித் ப்ளூ. அடுத்து ஒரு க்ரீன் வித் ப்ளூ. கிளியரன்ஸ் சேலுங்க. அதனால் டக் டக்குன்னு வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சிங்கிள்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சாரியில் தான் மல்டிபிள்ஸ் இருக்கும். சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு, நூற்றி எண்பத்தி ஆறு. இதோட ப்ளவுஸு ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வந்துடும். சாரீ வந்துட்டு அஞ்சரை மீட்டர் வரும். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா குரூப்பில் சென்ட் பண்ணுறோம். குரூப் லிங்க்கு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட்டும் வரும் உங்களுக்கு. அடுத்த சாரி நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு மெரூன் கலரில் பார்டர் அண்ட் ப்ளவுஸ். பல்லுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக மெரூன் கலரில் தான் வரும்.
சூப்பரான கலர். சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு. நம்பர் தெரியுதா? நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் ஆரஞ்சு கலர். அடுத்து ஒரு க்ரீன் வித் ஆரஞ்சு. முந்நூற்றி ஐம்பது. ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ரேட்டில் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் கிடச்சிக்காது. ஃப்ரீ ஷிப்பிங் முந்நூற்றம்பது, முந்நூற்றி ஐம்பது. இந்த சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று. நம்பர் தெரியுதா? நம்பர் தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்த சாரி ஒரு ப்ளூ வித் வெந்தய கலர். இரநூத்தி முப்பத்தி நாலு. சாரி நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு. முந்நூற்றி ஐம்பது ரூபா free shipping, all over Tamil Nadu free shipping. இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி நாலு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு orange with Rama green, orange with Rama green. Saree number பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தி ஆறு. சாரியோட ப்ளவுஸ், சாரியோட ப்ளவுஸ். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அடுத்து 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 அடுத்தடுத்து வர எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான். தீபாவளிக்குள்ளே உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாம் ஸ்டாக் கிளியர் பண்ணும். சுடி மெட்டீரியல் இருக்குது. த்ரீ நைன்ட்டி நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. இரநூத்தி ஐம்பது ரூபா. எந்த நைட்டி எடுத்தீங்கனாலும் all over Tamil Nadu free shipping, single piece free shipping. அடுத்தடுத்து உங்களுக்கு ஆஃபர் வீடியோ தான் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன் வரும், நியூ கலெக்ஷனாக வரும். மைசூர் சில்க்கு, மைசூர் கிரேப்பு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டக் டக்குன்னு வாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு கலர் வந்து நல்ல டார்க் மெரூன் கலருக்கு chocolate brown colour. Saree number பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதி பத்தொம்போது. சாரி நம்பர் இரநூத்தி பத்தொம்போது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வெறும் முந்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்.
எந்த லைவ் பார்த்தீங்கன்னா, எந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அடுத்து வர்றது எல்லாமே ஆஃபர் வீடியோவும் ஆஃபர் லைவ் தான். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். முந்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஆஃபர் வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீ அடுத்தடுத்து வர்றது எல்லாமே ஆஃபர் வீடியோ தான். முந்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்மா. வேணுங்கிறவங்க கலர் கேளுங்க, திருப்பி ரிப்பீட்டடாக காமிக்கிறேன். சீக்கிரமாக வாங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது.